உங்களை சந்திக்கும்படியாக கர்த்தர் என்னை இந்த இடத்துல வைத்திருக்கிறார். இந்த நாட்களில் ஒரு ஹாப்பியான நாள், ஹாப்பி கிறிஸ்மஸ். உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நம்ம இந்த நேரத்துல இது லைவா போய்கிட்டு இருக்குது. நான் இதுல ஒரு சிறிய ஜெபம் செஞ்சுக்கிறேன். இது அநேகருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம், சரியா? Okay, praise the Lord. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒரு சந்தோஷமான நாளப்பா. ஏனெனில் நீர் இந்த பூமியில் வந்து பிறந்த நாள் ஆண்டவரே, நாங்கள் அதை கொண்டாடுகிறோம் அப்பா. தகப்பனே ஸ்தோத்திர ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திர அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்ன தாகத்தோடு, என்ன வாஞ்சியோடு, என்ன வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா, அவர்களுக்குரிய வார்த்தைகளை எங்கள் தேவன் பரத்திலிருந்து தாங்க ஏசப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை அருளுகிற தேவன் நீங்க ஏசப்பா. அதனால ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வார்த்தைகளை கொடுத்து ஆற்றுங்க, தேற்றுங்க தகப்பனே ஸ்தோத்திர அப்பா. என்னென்ன காரியத்துக்காய் ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை என் தேவன் வரத்திலிருந்து பேசுமாறு ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க கர்த்தருக்குள்ள எல்லாருமே சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன் அப்படின்னா, பாவிகளா இருந்தோம் நம்ம நாட்களை கர்த்தர் நம்மளை ரட்சித்திருக்கிறார், ரட்சித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றி இருக்கிறார். சரி, நம்மளை ஆண்டவர் ரட்சித்தார், நம்மளை அவருடைய பிள்ளையாய் மாற்றினார். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறார். நம்ம எல்லாருமே இயேசு பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம என்ன ஹாப்பியா கொண்டாடுகிறோம். ஒரு மனிதன் இந்த பூமியில பிறந்தால் அவனுக்கு ஒரு பர்த்டே வந்துட்டா அவனுக்கு கேக் வெட்டி அவ்வளோ புத்தாடை எடுத்து அவ்வளோ ஹாப்பியா நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இயேசு இந்த பூமியில, ஒரு மனிதன் இந்த பூமியில பிறக்கிறதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். ஆனால் இயேசு பிறக்கிறதற்கு ஒரு காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்மளுடைய பாவங்களுக்காய், நம்மளுடைய சாபங்களுக்காய், நம்மளுடைய கண்ணீருக்காய், நம்முடைய கவலைகளுக்காய், நம்மளுடைய நோய்களுக்காய், நம்மளுடைய பலவீனங்களுக்காய் யார் மரித்தார்னா இயேசு மரித்தார். அவர் அதுக்காக இந்த பூமிக்கே வந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. நான் சாக போகிறேன் என்று அவருக்கு தெரியும். எனக்கு ஒரு மரணம் உண்டு. அந்த மரணம் எப்படின்னா நான் பாடுபட்டு மரிக்க வேண்டும் என்று இயேசுவுக்கு தெரியும். ஆனாலும் இந்த பூமிக்கு வந்தார். ஏன்? என்னுடைய பாவங்கள், உங்களுடைய பாவங்களுக்காக, எல்லாருடைய பாவங்களும். ஏன் அப்படின்னா ஆதாம் ஏவாள் பாவம் செய்தாங்க. செய்ததுனால என்ன செய்த, தேவ மகிமை இழந்தாங்க. அதே மகிமை திரும்ப பெறும்படியா இயேசு வந்தார். அந்த மகிமை நம்ம பெற்றுக்கொள்ளும்படியா இயேசு வந்தார்.
இந்த பூமிக்கு வந்து யோவான் ஸ்நானங்கிட்ட போய் ஞானஸ்தானம் எடுக்கும்போது சொல்றாரு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது அப்படின்ட்டு. நமக்கு அநேக அடிச்சுவடுகளை வைத்து விட்டு போனார். நிறைய அடிச்சுவடுகளை வைத்து விட்டு போனார். நம்ம ஆண்டவருடைய பாதையில வந்துட்டோம். இந்த நாள் கிறிஸ்துமஸ் நாள், ரொம்ப கோலாகலமா எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. கொண்டாடணும். ஏன்னா ஒரு மனிதன் பிறந்ததுக்கே அவ்வளவு தூரம் கொண்டாடுறாங்க. இயேசு பிறந்திருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களே, இயேசு பிறந்த நோக்கம், இயேசு எதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறார் என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக பிறந்திருக்கிறார் என்றால், பாவங்களை போக்குற ஜீவ பலியாக அவர் வந்து பிறந்திருக்கிறார். பாவத்தை போக்கும் ஜீவ பலி அவர். அதனால நம்ம வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். ஒரு கணம் இயேசு இந்த பூமியில் எதற்காக பிறந்திருக்கிறார் என்பதை நாம் யோசிச்சு பார்க்க வேண்டும். யோசித்து பார்த்து இயேசு பிறந்ததுடைய நோக்கத்தை நாம் சிந்திக்க வேண்டும். என்னுடைய பாவங்களுக்காக தானே ஏசப்பா நீங்க இந்த பூமியில வந்து பிறந்தீங்க, என்னுடைய பாவங்களுக்காக தானே, என்னுடைய பாவத்துக்காக தானே. நான் எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறேனே, கைகளினால் பாவம் செய்திருக்கிறேன், கண்களினால் பாவம் செய்திருக்கிறேன், வார்த்தையினால் பாவங்கள் செய்திருக்கிறேன், கேட்கறதுனால், செய்கையினால், நடக்கையினால் எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறேனே, இந்த பாவத்துக்கு எல்லாத்துக்கு தான் நீங்க வந்து பிறந்தீங்களாப்பா அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும், இன்றைக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு பிறந்திருக்கிறார். இந்த இயேசு பிறந்த நாளை நாம் இதற்காக நம்முடைய பாவத்தை போக்கும் ஜீவபலியாய் வந்த தேவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுவோம். தேவனே, உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் அப்பா, என்னுடைய பாவத்துக்காக இந்த பூமியில வந்து நீங்க பிறந்தீங்களா? நான் ஒண்ணு சொல்லட்டா, எத்தனையோ ஜனங்கள், கோடி கோடி ஆயிரம் ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒருவரால் சொல்ல முடியுமா, ஏ நான் உன் பாவத்துக்காக தாண்டா நான் வந்து பிறந்தேன், ஏ நான் உன் பாவத்துக்காக தான் வந்து பிறந்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. ஜீவாதிபதியாய் மட்டுமா இருக்கிற அவரால் மட்டும்தான் சொல்ல முடியும், நான் உன் பாவத்துக்காக நான் வந்திருக்கிறேன் என்று. அதான் மத்தேயு 1ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்துல அழகா சொல்லியிருக்கிறாரு, பாவிகளை ரட்சிக்க நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். பாவிகளை ரட்சிக்கிறதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது, எந்த மனிதனாலும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. நம்முடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்ற தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எந்த மனிதன்ட்டையும் போய் பாவத்தை சொல்லாதீங்க. நீங்க மனிதர்களிடத்துல போய் பாவத்தை சொல்லும் பொழுது மனிதர்கள் யாருமே நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியவே முடியாது. இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பாவத்தை மன்னிக்க தயவெடுத்தவர். அவர் இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கமுள்ள தேவன், தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து பிறப்பை அநேகருக்கு சொல்லுவோம். அநேகரை கிறிஸ்து என்று அழைத்து வருவோம். இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்கள். கிறிஸ்துவை வெளிக்காட்டுங்கள். உங்கள் நற்கிரியைகள் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்கட்டும். உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்கட்டும். நற்கிரியைகளை செய்யுங்கள். உங்கள் இயன்ற இந்த நாட்கள்ல எல்லா நாட்களும் உங்களால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு உதவிகளை செய்யுங்கள். அதுதான் உங்களுடைய நற்கிரியைகள். உங்களை முதலாவது பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருவனுக்குள் கிறிஸ்து பிறந்திருக்கிறார். நம்ம இப்பெல்லாம் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். ஏன் கொண்டாடுகிறோம்னா கிறிஸ்து நமக்குள் பிறந்திருக்கிறார். அவருடைய வித்து தரித்திருக்கிறது என்று வேதவசனம் சொல்கிறது. கிறிஸ்து நமக்குள் பிறந்திருக்கிறார். நான் தைரியமாய் சொல்வேன், எனக்குள் கிறிஸ்து பிறந்திருக்கிறார். ஒருவனுக்குள் கிறிஸ்து பிறந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயிடும் என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால இந்த நாட்கள்ல பழைய கிரியைகள், பழைய போராட்டங்கள், பழைய மாம்சத்தின் கிரியைகள் ஏதாவது போராடி கொண்டிருக்குதா? இல்லை, ஏன் இயேசு எனக்காக என்னுடைய பாவத்துக்காக இந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறார். அதனால அந்த பாவத்தை நான் விட்டு ஓய்ந்திருப்பேன். இனி அந்த பாவங்கள் செய்ய மாட்டேன். கிறிஸ்து எனக்காக மரித்தது போல நான் கிறிஸ்துவுக்காக மரிக்க தயாராக இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பை சந்தோஷமாய் கொண்டாடுங்கள். சந்தோஷமாய் கொண்டாடுங்கள். புத்தாடை உடுக்கிறதுனாலயோ கேக் வெட்டுறதுனாலயோ கிறிஸ்துமஸ் வந்துடாது. கிறிஸ்துமஸ் எதற்காக கொண்டாடுகிறோம் என்றால் கிறிஸ்துவை விதைங்கள், கிறிஸ்துவை விதைங்கள். கிறிஸ்துவை விதைக்கிறது என்றால் சுவிசேஷம் அறிவியுங்கள். அநேகருக்கு இயேசுவை பற்றி சொல்லுங்கள். அநேகரை ரட்சிப்பின் பாதையில் வழி நடத்தி கொண்டு வாருங்கள். இதுதான் இயேசு விரும்புகிறார். அந்த பிறந்த நாளை கொண்டாடுங்க. அந்த பிறந்த நாளை கொண்டாடுங்க. உங்க ஆடம்பரத்தெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். உங்க அழகை அவர் ரசிக்க மாட்டாரு. அவர் ரசிக்கிறது என்னன்னா, என் பிள்ளை எத்தனை பேருக்கு இந்த நாட்கள்ல இயேசுவை பத்தி சொல்றா, இந்த நாட்கள்ல என் பிள்ளை எத்தனை பேருக்கு தான தர்மம் பண்றா, இதைத்தான் தேவன் பார்க்கிறார். என்னுடைய நாள், நான் பிறந்திருக்கிறேன் என்று சொல்லி உலகமே கொண்டாடுகிறது. எப்படி கொண்டாடுகிறார்கள்? எப்படி கொண்டாடுகிறார்கள்? இயேசு பிறந்திருக்கிறான்னு மதுபான கடையில் உட்கார்ந்துருக்கிறீங்களா? அவர் அந்த மதுபானத்துக்காக இந்த பூமிக்கு வரல. அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த மதுபானத்துல இருந்து நீ வெளியில வர்றதுக்காக தான் இயேசு இந்த பூமியில பிறந்தாரு. நீ இயேசு பிறந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போய் மதுபான கடையில போய் உட்கார்ந்துடாத. அதற்காக என் தேவன் இந்த பூமிக்கு வரல. என் தேவன், நீ அந்த மதுபானம் குடிக்கிறியா, அந்த மதுபான குடியிலிருந்து நீ வெளியே வா. போதைப் பொருள் போடுறியா, அந்த போதைப் பொருளுக்கு வெளில வா. என்ன பாவம் செஞ்சுட்டு இருக்கிற அந்த பாவத்துல இருந்து வெளியே வா. உன்னை ரட்சிக்கிறதுக்காக தான் இயேசு இந்த பூமியில பிறந்தாரு.
அதனால இயேசு பிறப்பை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்றால், அந்த புத்தாடை எடுக்கிறோம், சரி, நம்ம ஒரு இயேசு கிறிஸ்து பிறந்த நாளைக்கு நம்ம ஒரு புத்தாடை எடுக்கிறோம், ஒரு கேக் வெட்டுறோம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் இல்லாதப்பட்ட எத்தனையோ ஜனங்கள் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிதான் அந்த மக்களுக்கு தெரியுமே தள்ளி அந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாது. சாப்பிட நான் ஒன்று கேட்கட்டா கர்த்தருடைய பிள்ளைகளே, தாழ்மையாய் கேட்கிறேன், உங்க கண்ணு பட இந்த நாட்கள்ல பட்டினி கிடக்குறாங்களா? இந்த நாட்கள்ல உங்க கண்ணு முன்னாடி யாராவது பட்டினி கிடக்குறாங்களா? கிளம்புங்க, போங்க. உங்க வீட்டுல சாப்பாடாக்கி ஒரு பார்சல் சாப்பாடு கொண்டு வந்த ஜனங்களுக்கு கொடுங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நம்ம கிறிஸ்துவின் பிறப்பன்னைக்கு வீட்டுல பிரியாணி பல விதமான காரியங்களை நம்ம செய்வோம். ஆனா அந்த மக்கள் சாப்பிடாம இருப்பாங்கல்ல. நீங்கள் ஒரு வாய் சாப்பாடு உங்களால் இயன்றதை செய்யுங்கள், உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யுங்கள். ஏனென்றால் அவர்களையும் தேவன் நேசிக்கிறார். அவர்களுக்கும் என்ன செய்யணும்? இயேசு விதைங்க. ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு இயேசு பத்தி சொல்லுங்க. ஒரு வாய் சாப்பாடு கொடுத்துட்டு இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லுங்க. அது ஒரு விதை போட்டுருங்க, அது முளைச்சிக்கும். அதனால தேவனுடைய ஜனங்களே, ஏழைகளை உபசரிங்க. கிறிஸ்துமஸ் நாள் அன்னைக்கு ஏழைகளுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. ஏழைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற ஏழைகளுக்கு கொடுங்க. நீங்க எடுக்கிற துணியில குறைச்சி ஒரு ஏழைக்கு ஒரு துணி எடுத்து கொடுங்க. தேவனுடைய ஜனங்களே, நான் சொன்னா ஒரு விஷயம் நம்ப மாட்டீங்க. நான் இதை சொல்லலாமான்னு கூட தெரியல, ஆனால் இதை நான் சொல்றேன். ஊழியத்தில் இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களே, எங்களுக்கு என்று சொல்லி எங்களுடைய பணத்தில் நாங்கள் புத்தாடை எடுக்கலை. ஏன் அப்படின்னா அந்த காசுல நான் ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கலாமேங்கிற ஒரு ஆதங்கம் தான். இதை நான் சொல்றேன், இவ பப்ளிசிட்டி பண்றா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நற்கிரியைகளை, நம்மள்கிட்ட இருக்கிற நற்கிரியைகளை பார்த்து இன்னொருத்தவங்க நற்கிரியைகளை செய்ய மாட்டாங்களாங்கிற ஒரு ஆதங்கம் தான். அதனால தேவனுடைய ஜனங்களே, 1000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறோமா, அதில் ஒரு 200 ரூபாய் 100 ரூபாய் எடுத்து ஒரு ஏழைக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்போம். நான் திருப்பி திருப்பி கெஞ்சி கேட்கிறேன். ஏனென்றால் சாப்பாடு இல்லாமல் சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டம், ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ வேதனைங்கிறதை நான் அனுபவித்த நாட்கள் உண்டு. அதனால தான் கர்த்தருடைய பிள்ளைகளை நான் சொல்கிறேன், சாப்பாடு இல்லாத ஜனங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. அந்த ஒரு வேளை சாப்பாடு அந்த நாள் முழுவதும் அந்த ஆத்மாவுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் தெருவோரங்களில் யாரெல்லாம் இல்லையோ சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிறாங்க கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. கொஞ்சம் ஒரு பிடி சாப்பாடு கொடுங்க. அதுகளுக்கு அது இந்த நாட்கள் முழுவதும் அந்த ஆத்மாக்கு அது போதுமானதாக இருக்கும். கிறிஸ்து பிறப்பை இப்படி கொண்டாடுங்கள்.
2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபாய்க்கு நம்ம கேக் வாங்கி வெட்டுறோம். ஏசப்பா பிறந்து நம்மளுக்காக மரிச்சு அவர் போயிட்டார். அவர் சீக்கிரமா திருப்பி இந்த பூமிக்கு வரப்போகிறார். அதுக்காக நம்மளை கூட்டிட்டு போக வரப்போகிறார். ஆனால் தேவன் விரும்புகிறது என்னவென்றால், நான் பசியா இருந்தேன், எனக்கு நீ சாப்பாடு கொடுத்தியா? தாகமா இருந்தேன், எனக்கு நீ தண்ணி கொடுத்தியா? வஸ்திரம் இல்லாத இருந்தேன், எனக்கு நீ வஸ்திரம் கொடுத்தியா? கிறிஸ்து பிறந்ததன் நோக்கம் ஏழை ஏழை ஜனங்களுக்கு ஒரு உடுப்பு துணி எடுத்து கொடுக்கிறது, ஒருவேளை சாப்பாடு கொடுக்கிறது, தாகமா இருக்கிறவர்களுக்கு தாகத்தை தீர்க்கிறது தான் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறது. மற்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால தேவனுடைய ஜனங்களே, ஏழைகளுக்கு கொடுப்போம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருப்போம். அந்நியரை உபசரிக்கிறதுனால் அறியாமல் சில தேவதூதர்களையும் உபசரித்தது உண்டு. அதனால தேவனுடைய ஜனங்களே, ரொம்ப கவனமா இருங்க. கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்த நோக்கத்தை முழுமையா நான் நிறைவேற்றுவோம். இந்த நாட்களில் நிறைவேற்றுவோம். இவ்வளவு நாள் எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடணுமோ அது வேற பக்கம். இந்த நாட்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறது கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம், இயேசுவை வெளிப்படுத்துவோம். இயேசு வெளிப்படுத்தினா நற்கிரியைகளை செய்வோம், ஏழைகளுக்கு கொடுப்போம். இன்னும் ஒன்று, நம்மளிடத்தில் இருக்கிற போராட்டமான பாவ பழக்க வழக்கங்களை விட்டு ஓய்ந்திருப்போம். ஏனென்றால் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய பாவங்களுக்காய் நீர் நொறுக்கப்பட்டீர், சித்திரவதை செய்யப்பட்டீர் என்று இருக்குது, காயப்பட்டீர் என்று இருக்குது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் தம்மேல் ஏற்றுக்கொண்டார். நம்ம சமாதானமா இந்த பூமியில வாழணுங்கிறதுக்காக அவர் ஆக்கினை ஏற்றுக்கொண்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம். நான் கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டாம் என்று சொல்லலை, ஆனால் ஏழைகளுக்கு கொடுங்கள். இந்த நாட்களில் தாகமா இருக்கிறவர்களுக்கு தண்ணீரை கொடுங்கள், பசியா இருக்கிறவர்களுக்கு உணவை கொடுங்கள், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை எடுத்துக் கொடுங்கள். கர்த்தர் அதில் மகிமைப்படுகிறார், இயேசு மகிமைப்படுகிறார். நான் பிறந்த நாளை என் ஜனங்கள் இப்படியாய் கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி தேவன் மகிமைப்படணும். அல்லாத நம்ம ஆடம்பரத்துக்காக வேண்டாம், நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டாம். தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் வந்து மகிமைப்படணும்னா இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாட்கள் எங்களுக்கு போதித்தீங்க தகப்பனே, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று போதித்தீங்கப்பா. தாகமா இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், ஆண்டவர் பசியா இருக்கிறவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும், வஸ்திரம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும் என்று போதித்தீங்க. அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்று எங்களுக்கு போதித்தீங்க சுவாமி. உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தை எங்களுக்கு கூட ரொம்ப பிரயோஜனமாய் காணப்படுகிறது அப்பா. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை துதிக்கிறப்பா. சில பாவம் இருந்து விடுபட முடியாதபடி தவிக்கிற ஜனங்களுக்கு நீங்க இந்த நாட்கள் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து அந்த மக்கள் மனம் திரும்பி எதற்காக இயேசு இந்த பூமியில் பிறந்தார் என்பதை அந்த மக்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆண்டவரை புத்துணர்ச்சியை கட்டளையிடுங்க, ஒரு புது வாழ்வை கட்டளையிடுங்க. கர்த்தராவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
என் தேவன் அன்பான தேவன், இரக்கமுள்ள தேவன், பாசமுள்ள தேவன். இதை எல்லாரும் அறிந்து கொண்டு கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, கிறிஸ்துமஸை அப்பா உமக்கு பிரியமான ஒரு கிறிஸ்துமஸ் ஆய் ஜனங்கள் கொண்டாட என் தேவன் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஹாப்பி கிறிஸ்துமஸ். ஸ்தோத்திரம்.